எல்லா சாமிகளும் நல்லா கேட்டுங்க. இந்த தடவையாவது நான் இந்த ஊருக்கு பிரசிடண்ட் ஆகியே தீரணும். அதுக்கு நீங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணணும். இப்ப நான் கற்பூரத்தை கொளுத்தி இருக்கிறேன். அடுத்தது நான் என்னத்தை கொளுத்துவேன்னு எனக்கே தெரியாது. You are understand? அராமணிய நாம வெற்றி அடைகிற வரைக்கும் ஒரு இன்ச்சு கூட டைவடிங்க. ஆற்றல் மிக்க சிங்கங்களே, அஞ்சாத நெஞ்சங்களே, அனாதை தங்கங்களே, புறப்படுங்கள்.
நாய்க்கு பேரு முத்துமலையா.
அண்ணே, அண்ணி எங்களை நாயின்னு திட்டுறாங்க.
அவ பேயின்னு கூட திட்டுவாடா. ஏண்டி அப்படி சொன்ன?
பின்ன இந்த சோத்து கட்டி பசங்களை போய் செயல் வீரர்கள் சொல்றீங்க?
இந்த சொக்க தங்கங்களை பார்த்தா சோத்து கட்டின்னு சொல்ற. இங்க பாருடி, இது எதை காட்டுது? நான் ஜெயிக்கிற வரைக்கும் கிராப்பே வெட்டிக்கிறது இல்லைன்னு என் கொள்கை பிடிப்ப காட்டுது. அது மட்டுமா? இங்க பார்,
இந்த பஞ்சாயத்து தேர்தல்ல அண்ணனை கெலிக்க வச்சு ஜனாதிபதி ஆக்காம விடமாட்டேன்.
டே பூச்செரிச்ச மண்டையா, பஞ்சாயத்து தேர்தலில் ஜெயிச்சா எப்படா ஜனாதிபதி ஆக முடியும்?
என்ன வேற என்ன ஆகலாம்?
பிரசிடென்ட்.
பிரசிடென்ட் பிரசிடென்ட்
அதோட நிறுத்திக்க. அடி புண்ணாக்கு வியாபாரி பல்லாக்கு சுந்தரியே, அடுத்த ஐட்டத்தை பார்.
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
கோவில்ல கொடை புடிச்சுட்டு இருந்தவன் ஒரு கொள்கை பிடிப்பில இப்ப எனக்கு கொடை புடிச்சுட்டு இருக்கிறான். ஒரு வருஷமா, ரெண்டு வருஷமா, முப்பது வருஷமா அதே கொடை அதே வசனம் சொல்லி ஊரை கலக்கிட்டு இருக்கிறான். இவங்களை பார்த்தா நீ சொல்ற.
புண்ணாக்கு திங்கிற ராஜாக்கு புடிச்சு குடுக்கற மந்திரிங்க மூஞ்சிங்களை பாரு. இவங்களை வச்சு ஜெயிக்க போறீங்களா?
சரி, இதுங்களை விடு, அடுத்த வில்லங்கத்தை பாரு. பாத்தியாடி, அவன் ரோசத்தையும் கோபத்தையும் யாராவது என்கிட்ட முரண்டு பிடிச்சா அப்புறம் அவன் இடுப்புல வேட்டியா நிக்காது. ஓ நல்ல நேரம் அவனுக்கு இன்னைக்கு கோபம் அளவோட வந்திருக்குது. போடி உள்ள முறைக்கிற எட்டி கழுத்திலே மிதிச்சு கொண்டு போடுவேன். ஒரு ஓட்டு வேஸ்ட் ஆகிடுமேன்னு பாக்குறேன். கண்ணா, இந்த வேட்டி கட்டுறா. ராஜாக்களா வாங்கடா.
எங்க லோட்டு?
நிறுத்துங்கடா. நீங்க நாலு பேர் ஓட்டு போட்டா நான் ஜெயிச்சிருவேனா? அது என்ன எப்ப பார்த்தாலும் கூட வரவனுக்கு எங்கள் ஓட்டு தலைவருக்கு எங்கள் ஓட்டு தலைவருக்கு கேக்குறீங்க? மத்தவங்க கிட்ட கேளுங்கடா.
தலைவா, எங்க திறமையை நிரூபிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு.
ஆ
உங்களுக்காக அந்த அம்மா கிட்ட நான் போய் ஓட்டு கேக்குறேன் பாருங்க.
ஆ இவன் என்ன ஓட்டு கேட்க போறானா பிச்சை கேட்க போற மாதிரியே போறான்.
நான் போய் கேக்குறேன். அதோ நிக்கிறாரே எங்க தலைவர், அவருக்கு தான் நீ ஓட்டு போடணும்.
ம்,
போடலன்னா என்ன நடக்கும் தெரியுமா?
என்ன நடக்கும்?
பலாந்து பலாந்து நடக்கும்.
யோ, பாக்குறதுக்கு வத்தி போன முருங்கக்கா மாதிரி இருக்க, உடைச்சு அடுப்புல வச்சிருவேன்.
ஏங்க அடுப்புல வைக்கிறேங்கிறாங்க.
அவங்க இடுப்புல கூட வைப்பாங்கடா. ஓட்டு கேட்கிற லட்சணமா இது? நல்லா பணிவா கேளுடா.
பணிவா மரியாதையா சொல்றேன், ஓட்டு போடு.
போடா போய் ஓட்டு கேளுங்கடா, போங்கடா.
உங்க லோட்டு.
வணக்கங்க.
வணக்கம். என்ன தேன் பாட்டிலோட?
என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, வைத்தியர் மருந்து தேன்ல கலக்கி கொடுக்க சொன்னாரு, அதான் தேன் வாங்க போயிட்டு இருக்கேன்.
ஆ, கவலைப்படாதீங்க, எனக்கு நீங்க ஓட்ட போடுங்க. நம்ம ஊர்ல ஒரு ஓவர் டேங்க் கட்டி டேங்க் ஃபுல்லா தேனை ரொப்பிடுறேன், வீட்டுக்கு வீடு கனெக்ஷன் கொடுத்துறேன்.
கட்டெரும்பு போட்டு கண்ட இடத்துல கடிக்கிட்டோம். செத்த பய.
என்னடா அது?
அம்மா, என்ன கையில சொம்போட கிளம்பிட்டீங்க?
அதை ஏன் கேக்குற? புள்ளைக்கு வச்சிருந்த பாலை என் புருஷன் குடிச்சிட்டாரு, பால் வாங்க போறேன்.
அம்மா, எனக்கு நீங்க ஓட்ட போடுங்க. நம்ம ஊர்ல ஒரு ஓவர் டேங்க் கட்டி டேங்க் ஃபுல்லா பாலை ரொப்பி வீட்டுக்கு வீடு கனெக்ஷன் கொடுத்துறேன்.
நீ தான் கனெக்ஷன் கொடுக்கணும்னு பாக்குற, ஆனா அது நடக்க மாட்டேங்குதே. அட ஏயா அலையிற? பஞ்சாயத்து எலெக்ஷன் எப்ப நடக்கும்னு அந்த ஆண்டவனுக்கே தெரியாது. நீ தான் வீதி வீதியா அலையிற. உன்னை வீட்டுல உட்கார வச்சு சோறு போடுற பாரு, அவளை சொல்லணும்.
நல்லா கேட்ட. மூணு தடவையா?
யோ, நாலு தடவையா?
நாலு தடவை, மூணு தடவை தலைவரே வந்துட்டாரு.
ஏய், என்னடா இங்க சண்டை?
ஒண்ணு இல்ல தலைவா, நீ பஞ்சாயத்து தேர்தல்ல மூணு தடவை மண்ணை கவிக்கினேன்னு நான் சொல்றேன், இவன் நாலு தடவைன்றான்.
ஆ,
நீ என்ன?
நான் ஜெயிக்கிறத கணக்கு போட்டுட்டு இருக்கிறேன், நீங்க மண்ணை கவர்றத கணக்கு போட்டுட்டு இருக்கீங்களா? இதான் நீங்க வேலை பார்க்கிற லட்சணமா? ஒழுங்கா வேலை பார்க்கல உங்களை எல்லாரையும் டிஸ்மிஸ் பண்ணிடுவேன்.
டேய், பாத்தியாடா நிலைமைய?
என்ன நிலைமை?
சஸ்பெண்டா? இந்த ஆளுகிட்ட ஏதாவது ஒண்ணு செஞ்சு சமாளிச்சு நல்ல பேர் வாங்கணும் நாம.
ஆமா ஆமா.
ஐயா பசிக்குதுயா, தர்மம் பண்ணுங்க.
எந்த ஊரியா நீ?
அந்திருங்க, ஆடு மேய்க்கிறவன் என் பொண்டாட்டிய ஓட்டிட்டு போயிட்டான் ஐயா. சாப்பிட்டு நாலு நாளாச்சு, தேடி அலைகிறேன், பசிக்குது, தர்மம் பண்ணுங்க ஐயா.
ஏம்பா இந்த ஆளை நம்ம தலைவர் வீட்டுக்கு ஓட்டின்னு போனா, கூட்டுக்கு போனா என்ன என்னன்றா?
அட அந்த ஆள் வீட்டுக்கு எதுக்கப்பா?
அந்த மனுஷன் நம்மளை எதுக்கும் உதவாக்கற அப்படின்னுட்டான்.
ஆமா,
அதை நாம சமாளிக்க வேணாம்.
எப்படி
ஆ, உன் பசி ஆத்தணும், அவ்வளவுதானே?
ஆமாங்க.
யார் எதை சொன்னாலும் இப்படி தலையை ஆட்டிக்கலாம். அப்படி இல்லடா, தலை தனியா வந்துட்டு போகுது, மெதுவா இப்படி. அதேதான் பாக்கண்ணு.
ஓட்டிட்டு வாங்கய்யா.
ஓ, அடேங்க அப்பா, சிக்கனு மட்டனு மீன் வடை ஜாங்கிரி, என்ன இது மிலிட்டரி ஹோட்டல்ல நடத்த போறியா? இது என்ன கோழிக்காலா ஓங்காலா?
ஆசையும் செஞ்சு போட்டா இப்படி கிண்டல் பண்றீங்களே, கொஞ்சம் சாப்பிடுங்க.
தலைவா
சனியனுங்க வந்துட்டானுங்க.
வாங்க தொண்டர்களே.
அண்ணே, ஓட்டு கொண்டு வந்திருக்கிறோம், பத்து ஓட்டு கொண்டு வந்திருக்கேன் பாருங்க.
ஆமாங்க.
ஆமாங்க, பத்து.
என்னது ஓட்டா?
என்னங்க சாப்பாடு?
என் லட்சியத்துக்கு முன்னாடி சாப்பாடு ரெடி, சாப்பாடு சாப்பாடு எப்ப வேணாலும் சாப்பிடலாம். ஓட்டு கிடைக்குமா? எங்கடா அந்த ஓட்டு?
ஏங்க இவரை தெரிஞ்சா நம்ம பீரா கோவிந்த அவருடைய கடைசி தம்பி மேற்கு தெருவில் பத்து வருஷமா ஒரு ஊரு பூட்டு போட்டு இருந்ததா, அந்த ஊரு இவர் தான். ஏங்க இதுக்கு முன்னால நீங்க குடுமி வச்சிருந்த இல்ல?
வயா புண்ணாக்கு முன்னால இல்ல பின்னால.
பின்னாலையா?
இவனா? Face left right head down up. இந்த மூஞ்சி இந்த ஊருக்குள்ள நான் பார்த்தே இல்லையாப்பா.
ரொம்ப நாளைக்கு முன்னால மில்லு வேலைக்கு வெளியூர் போய் அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க.
ம்,
ஆனா ஓட்டெல்லாம் நம்ம ஊர்ல தான் இருக்கு. எல்லா ஓட்டும் நமக்கு தாங்க.
ஆமா.
எல்லாம் சொல்லி கரெக்ட் பண்ணிட்டேன். பத்து ஓட்டு வச்சிருக்காருங்க.
பத்து ஓட்டா? அட பாவிங்களா, அண்ணன் நிக்க வச்சு பேசிட்டீங்களா? அண்ணா வாங்கண்ணே, அண்ணா வாங்கண்ணே, நீங்க வாங்கண்ணே வாங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
போங்க.
இது உங்க வீடு மாதிரி நினைச்சிட்டு வெக்கப்படாம சாப்பிடுங்க.
என்னங்க
என்னங்க நொண்ணங்க, அண்ணன் பத்து ஓட்டு வச்சிருக்காரு. அண்ணா நீங்க சாப்பிடுங்கண்ணா. அண்ணா அது பாயாசம் கடைசியில சாப்பிடணும்.
எங்க ஊர்ல முதல்ல இதான் சாப்பிடுவாங்க.
சரி சாப்பிடுத்தோட நாய.
அண்ணா முறுக்கு நல்லா இருக்குமா அண்ணா?
ஏ பண்ணாட, அது முறுக்கு இல்லடா ஜாங்கிரி. வாழ்க்கையில நீ ஜாங்கிரியவே பார்த்தது இல்லையா? காலம் பூரா டீ குடிச்சிட்டு நாய் வாழ்ந்துருக்கும் போல இருக்குது. சாப்பிடுறா. அண்ணனுக்கு பரிமாறடி.
ம் ம் ம்.
சாம்பார் போட்டுங்க. எது பார்சலா? மவனை அதுதான் நடக்காது. எதுவா இருந்தாலும் இங்கேயே தின்னு இங்கேயே ஜீரணிக்கணும். சாப்பிடு. இது என்னது?
ஏப்பம்
எங்க வாந்தி எடுக்கிறீங்களோன்னு நினைச்சேன். அண்ணா எப்படிங்க சாப்பாடு?
என்னங்க சாப்பாடு, உப்பு இல்ல சப்பு இல்ல.
உப்பு இல்ல சப்பு இல்லையா? அண்ணா கோச்சுக்காதீங்க, அடுத்த தடவை வாங்க. சாப்பாட்டை மாத்திரம் இல்லைன்னா என் சம்சாரத்தை மாத்திக்கிறேன்.
சரி வர்றேங்க.
அண்ணா அந்த ஓட்டு என்னாச்சுங்க?
எந்த ஓட்டு?
அதான் பத்து ஓட்டு, ஊர் கடைசியில பூட்டின வீடு, இந்த ஊர் நீங்க.
வீடும் கிடையாது, அந்த ஊரும் கிடையாது.
என்னது ஊரே கிடையாதா?
ஆமா.
டேய் என்னடா சொன்னீங்க?
உண்ட மயக்கம் பெணத்துறான்.
என்ன பெண்ணாத்தே? டேய் கொல்லி கட்டியாடி எல்லா பைய வாங்கி கறிக்கி விட்டுறேன். போங்கடா போங்கடா, நீங்க போ போ, பேசாத பேசாத, போ போ இன்னைக்கு போ இன்னைக்கு போ போ.
வாங்க வாங்க தலைவரா சொல்றேன், வாங்க சொல்றேன், வாங்க.
எங்கடா கூட்டி போறீங்க? எங்கடா? என்னடா கிளவி செத்த போன மாட்டு கிடக்குறா, இங்க கூட்டி வந்திருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல தலைவரே, தேர்தல நீங்க ஜெயிக்கணும் இல்ல, கொஞ்சம் இருங்க. நீ வாயா
எங்க ஐடியாவை பாருங்க.
பாட்டி, மெல்ல பக்கத்துல நில்லுங்க.
அப்படி நில்லுமா?
இதை ஏன்டா என் பக்கத்துல கொண்டு வந்து நிக்க வைக்கிறீங்க?
நீங்க சும்மா இருங்க தலைவரே. பாட்டி கட்டி பிடிச்ச மாதிரி நில்லுங்க. அத ஒரு போட்டோ எடுத்து பெரிய சைஸா போஸ்டர் அடிச்சு ஊரு பூரா ஒட்டிட்டா அதை தாய் குளம் எல்லாம் பார்த்து உங்களுக்கே ஓட்டு போட்டு அப்புறம் நீங்க தேர்தலில் ஜெயிச்சு பிரசிடென்ட் ஆயிடுவீங்க.
கட்டி பிடிச்ச அப்படியா? வா சொன்னீங்க வா.
சொல்லுண்டா. தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
டேய் கொடை கொண்டா கொண்டா கொடைய. மகள அப்படியே ஓடி போயிரு, கொடையிலேயே குத்தி கொண்டு முடியும் படுவா.
போட்டோ விடையா?
எடியா
கட்டிப்பிடி தலைவா.
சரி ப்ளீஸ்.
ஆ எடு, இந்த பக்கம் இந்த பக்கம். ஆ எடு எடு. ஆ ஆ இந்த பக்கம் இந்த பக்கம். ஆ சிரி தலைவா. ஆ எடு, இந்த பக்கம் வா. ஆ கட்டி பிடிங்க. எடு. இந்த பக்கம் இந்த பக்கம். ஆ எடு எடு எடு, அந்த பக்கம். ஆ எடு சீக்கிரம்.
என்னடா கிழவி கீழே பொத்து விழுந்துட்டா?
என்ன ஆச்சு? குட்டிச்சா?
ஐயோ தலைவா, தாய் குலத்தை கொன்னுட்டியே தலைவா.
என்னது தாய் குலத்தை நான் கொன்னுட்டேனா?
ஐயோ தலைவா, அங்க பாருங்க, ஏழு கொலை பண்ண ஏகாம்பரம் இவன் தான்.
டேய் நான் இங்க இருக்கேன்டா.
இந்த கிழவிக்கு பேரன்.
அட பாவி, கண்ணு மணி தெரியாம ஓடுறானுங்க.
ஐயோ தம்பியா, டேய் உங்க பாட்டிய நான் ஒண்ணும் கொல்லடா, கைய வச்சுன்னு பொத்துன்னு செத்து போயிட்டாடா.
தலைவா தெய்வமே, அஞ்சாறு மாசமா என்ன வாட்டி வச்சிட்டு இருந்த கிழவிய ஒரே அமுக்க அமுக்கி கொன்னுட்டீங்க தலைவா. என் பாரத்தையே குறைச்சிட்டீங்க தலைவா. கை கொடுங்க தலைவா. இனிமே என் குடும்பத்து ஓட்டு பூரா உங்களுக்கு தான் தலைவா.
ஓ, இப்படி ஒரு கதை இருக்கா? கைய விடுறா. டேய், இந்த ரேஞ்சில் உள்ள கிழவிங்க எவ்வளவு இருந்தாலும் சரி கொண்டு வாங்கடா, நம்ம ஜெயிச்சிடலாம்.
உட்காருங்க.
சாமி,
இவருதான் நாங்க சொன்ன சாமியாரு.
இவனா சாமியாரு?
ஆமா
சுண்ணாம்பு சட்டிக்குள் உளுந்த பல்லி மாதிரி இருக்கான்.
சேஷாத்ரி தோட்டாத்ரி நேத்ராத்ரி.
இது நேத்து ராத்திரியா?
தப்பா நினைக்காதீங்க, சாமி கோவப்பட்டாரு.
ஆ,
நீங்க தப்பா நினைக்காதீங்க. அவரு எங்க தலைவர் எப்பவுமே தமாசா தான் பேசுவாரு.
ஆமா
என்ன?
கூல் ஆயிட்டாரு.
ஓ, கூல் ஆயிட்டாரா?
தலைவரே, இவரு ரொம்ப பெரிய சாமி.
பேரா?
இல்லைங்க, பெரிய சாமின்னா சித்து விளையாட்டு எல்லாம் ரொம்ப விஷயம் தெரிஞ்சவங்க. இப்ப இருக்கிற தலைவனுங்க மந்திரிங்க எல்லாம் இவர் ஆசியினாலதான் பதவிக்கே வந்திருக்காங்க.
கரெக்டா சொன்ன. இப்ப இருக்கிற லீடர்ஸ் பூராமே சாமியாருக்கு தயவில் தான் வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. இவனுக்கு பெரிய கேடிங்க.
அது மட்டும் இல்லைங்க, இவர் பிறந்தது திருமூர்த்தி மலை, வாழ்ந்தது திருப்பதி மலை, சாமியாரானது இமயமலை.
ஆ ஆ,
இப்ப இருக்கிறது இல்லைங்க, இப்ப இருக்கிறது பரங்கிமலை தான்.
எரிமலை இல்லையா? ஆ,
உங்க விஷயமத்த பேச வந்திருக்காரு.
பேசு பேசு பேசு.
அமுல் குட்டியுமா ஆடு குட்டியுமா
அவன் இப்போ போறவன் இருக்கான், அவனை ஏன்டா போய் காலை கடிச்சு வச்ச?
அவர் ஒரு விஷயம் சொன்னாருங்க.
என்னடா சொன்னா?
அது எப்படிங்க வாயால சொல்றது?
வாயால சொல்ல முடியல, முதுகு வழியா ஓட்டு போட்டு சொல்லிட்டு ஓடி போயிடுறான்.
அது இல்லைங்க, இனிமே நீங்க பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்டே ஆக முடியாதான்.
அப்புறம் எதுக்குடா இவங்கிட்ட என்ன கூட்டி வந்தீங்க? எந்திரிக்கடா போலாம். படுவா சாத்தி போடுவேன். இப்ப என்னடா சொல்றான்?
அதுல ஒரு சிக்கல் இருக்குதான்.
போன ஜென்மத்துல அண்ணி நாயா பிறந்ததான். ராத்திரியெல்லாம் உங்க காலம், அதனாலதான் நீங்க பிரசிடண்டே ஆக முடியலையா.
ஏண்டா ராத்திரி பூரா ஒரு மனுஷனை காலம் பிரசிடண்ட் ஆக முடியும்?
எங்க உழைப்பெல்லாம் வீணா போச்சுங்க தலைவரே.
கவலைப்படாதீங்க, இன்னைக்கு ராத்திரியே போய் உங்க அண்ணி நாயான்னு நான் கண்டுபிடிக்கிறேன். அது மட்டும் உண்மையா இருந்தது அவளை வீட்டை விட்டே விரட்டி அடிக்கிறேன். அது மட்டும் பொய்யா இருந்தது இவன் சைஸுக்கு ஒரு குழி வெட்டி வைங்க.
கியாபா
நாம போட்ட திட்டத்தை உண்மையில அந்த ஆள் நம்பிட்டான். குடும்பம் ரெண்டாக போகுது.
ஆமா, அதே மாதிரி அந்த அம்மாவை தலைவரோட காலை நக்கணுமே, அதுக்கு என்ன வழி?
இப்படி செஞ்சா
எப்படி?
எப்படி?
அந்த அம்மாவை இங்க கூட்டின்னு வர்ற.
எதுக்கு?
அதாவது அவருக்கு உப்பு தோசை இருக்குது, அவர் காலை பார்த்தா நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. லவுண்டா பார்த்துருவோம் பத்து போட்டுருவோம்.
என்ன தூக்கம் வரலையா?
ஏய், நீங்க தூங்கலையா?
நாய் பிறவிகளுக்கெல்லாம் எப்படி தூக்கம் வரும்?
உப்பு தோஷம் உள்ளவங்களுக்கு மட்டும் தூக்கம் வருமா என்ன?
பாக்கலாம் பாக்கலாம்.
ம், பாக்கலாம் பாக்கலாம்.
சாமி சொன்னது சரியா தான் இருக்கும் போல் இருக்க. பம்மி பம்மி பாக்குறாளே. இருக்கட்டும், இந்த நாய் என்னை கையும் களவுமா புடிச்சிடுறேன்.
சாமி சொன்னது சரியாதான் இருக்கும் போல் இருக்கு. இன்னைக்கு இந்த ஆளுக்கு உப்பு தோஷம் பிடிச்சிருக்குதா இல்லையான்னு பார்த்தே ஆகணும்.
அது இன்னைக்கு நடக்காது மவள. பாக்கலாம் பாக்கலாம். நாய்ங்க தொல்லை தாங்க முடியலப்பா. காலை நீட்டி படுக்க முடியல. பாரு உள்ளங்கால எவ்வளவு பள்ளமா இருக்குன்னு. போ படு படு நாய படு படு.
பாப்போம் பாப்போம்.
சீ நாய நாய அடிங்க செருப்பால் அடி. தினம் நீ காலை இப்படி பண்ணி வச்சிருக்க. நான் எலெக்ஷன்ல ஜெயிக்கல, பிரசிடென்ட் ஆக முடியல. நாய் பரவி உப்பு தோசமாது பப்பு தோசமாது போடி வழியா.
உங்களுக்கு தான் உப்பு தோஷம். நான் போறேன் எங்க அப்பா வீட்டுக்கு. இனிமே உங்களோட வாழ முடியாது.
போ போ, உங்க அப்பா தெரு தெரு பிச்சை எடுக்கிறான்.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
அவ அடுத்த தெருவுல பிச்சை எடுக்கிறா. போ.
இருங்க, உங்களுக்கு நான் யாரை நிரூபிச்சு காட்டல காட்டுறேன்.
காட்டு போ, காட்டு காட்டு போ. அப்பா நாய துரத்தியாச்சு. இனிமே நான் பிரசிடண்ட் தான், பிரசிடண்ட் தான், பிரசிடண்ட். அண்ணி வாழ்க, அண்ணி அண்ணி, நமது தலைவி, நமது அண்ணி, நமது தலைவி. நேத்துக்கு வரைக்கும் அண்ணன் வாழ்க, இன்னைக்கு அண்ணி வாழ்கவா? என்ன தலையில சீரியல் செட் வச்சிருந்தா பெரிய தலைவி ஆயிட்டாளா?
இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
புனித போருக்கு தயாராகி விட்டோம். ஆணை இடுங்கள் தாயே.
குடும்பத்தை பிரிச்சு கொண்டு வந்துட்டு இன்னைக்கு நீ புனித போருக்கு தயாராகிட்டியா?
ரவுண்டு சுத்தாச்சா? ஐயா ஐயா ஐயோ.
இவனுங்க எல்லாம் சேர்ந்து நம்மளை ஏமாத்திட்டானுங்க. இவன் மூஞ்ச பாரு, இவன் தான் மஞ்சக்காடு மணிக்குஞ்சு சாமியாரா. ஆமா, உப்பு தோசை நீ நாய் பிறவின்னு சொல்லி செட்டப் பண்ணி நம்மளை பிரிச்சுட்டானுங்க.
அடப்பாவிங்களா,
அது மட்டும் இல்ல, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்ம ரெண்டு பேரையும் நடுத்தர நிக்க வச்சுட்டானுங்க. இனிமே நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டாம், வாடி வீட்டுக்கு போலாம்.
அதான் என்ன மன்னிச்சிருங்க தா.
இரு, மன்னிக்கிறதுக்கு முன்னால ஒரு சின்ன வேலை இருக்கு. இந்த நாய்ங்களை அப்படியே அடிச்சு துரத்திட்டு வந்துடுறேன். இருங்கடா டேய், இப்படியே போயிருங்க.
அடி என் அண்ணன் கிளி, என் பஞ்சாயத்து ஆசை பஞ்சா பறந்து போச்சு. இப்பவே போய் ஒரு நல்ல பார்பரா பார்த்து நான் கேப் வெட்டிக்கிறேன்.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்க, எங்கேயுமே கடை இருக்காது.
அப்ப நான் வீட்டுக்கு போகணும்னு தலையை குனிஞ்சுக்கிறேன். அருவாமனை எடுத்து நீயே வெட்டி விட்டுரு.